அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் புரட்டாசி மகாலய அமாவாசை அன்று தொழில் வளர்ச்சி பெற இப்படி சுற்றி போடுங்கள், எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? எப்படி சுத்தி போட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நான் மூன்று முறையாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த முறையில் உங்களுக்கு எந்த முறை வந்து வசதியாக இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் சுத்தி போடலாம். ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நாம கண் திருஷ்டிகள் ஏற்படாமல் இருக்கவும், நம்முடைய வீடுகளில் வந்து எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கவும் நாம சுத்தி போடுவோம். அது எந்தெந்த முறையில அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மகாலய அமாவாசை. முன்னோர்கள் வழிபாடு செய்து முடித்த பிறகு இரவு நீங்க தூங்க போறதற்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்தால் போதுமானது. அதுவும் தொழில்ல நீங்க வந்து ஒரு கடை வச்சு நடத்துறீங்க, நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையில வந்து நீங்க சுத்தி போடுங்கள். உங்க தொழில்ல இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், வயித்தெரிச்சல்கள், கண்ணுக்கு தெரியாம இருக்கக்கூடிய எதிரிகள் அப்படின்னு எல்லாமே பொடி பொடியாக்கிவிடும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை மாதிரி நாம நம்முடைய முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி போட்டிருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. இது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களும் இதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க, இப்போ இதை வந்து நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல தான் சுத்தி போடணும். வீட்டுல சுத்தி போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க வீட்டை மட்டும் நீங்க சுத்திக்கலாம். வீட்டுல நீங்க எப்படி வந்து சுத்தி போடணும் அப்படின்றத பத்தி இன்னும் இரண்டு முறைகள் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நான் சொல்றேன் இந்த பதிவுல. முதல்ல தொழில் வளர்ச்சி அடைவதற்கு நம்ம எப்படி சுத்தி போடணும். நிறைய பேர் பூசணிக்காவை சுத்தி போடுவாங்க. அதை விடவே இன்னுமே நம்மளுக்கு பவர்ஃபுல்லானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சுற்றி உடைப்பது. அந்த தேங்காயை அந்த தேங்காயின் குடும்பியோடு நம்ம வச்சிருக்கணுங்க. அந்த குடும்பியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த நார் இருக்கும் இல்லைங்களா, தேங்காய் அந்த நாரோட வச்சிருக்கணும். அதுல வந்து கற்பூரம் வந்து ஒரு மூணு அஞ்சு அப்படின்னு வச்சுட்டு அதை வந்து அந்த சூடத்தை வந்து ஏத்திட்டு உங்க கடை, உங்களுக்கு உங்களுடைய கடையை முழுவதுமா சுத்துறதுக்கு வந்து சைட்ல வந்து கேப் இருக்குதுன்னா அப்படி நீங்க மூன்று முறை வந்து சுத்தணும். சுத்தி வந்து கடையெல்லாம் இல்லை, அக்கம் பக்கம் கடை இருக்குது, சென்டர்ல எங்க கடை இருக்குதுமா, உங்க வந்து சுத்தெல்லாம் முடியாது அப்படின்னா முன்னாடி உங்க கடைக்கு முன்னாடி அப்படியே மூன்று முறை கிளாக் வைஸ்லையும் ஆன்டி கிளாக் வைஸ்ல மூன்று முறையும் சுத்திட்டு உங்க கடைக்கு முன்னாடி இல்லைன்னா முச்சந்தியில வந்து அந்த தேங்காயை உடைச்சிடுங்க. இது வந்து தொழில் வளர்ச்சி பெறுவதற்கு நாளைய தினத்துல வரக்கூடிய அமாவாசை அன்று இப்படி சுத்தி போடுவது உங்க தொழில்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் விலக்கி உங்க தொழில்ல முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தும். இப்போ வந்து நம்ம வீட்டுல எப்படி வந்து சுத்தி போடணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதற்கு வந்து நம்மளுக்கு எலும்புச்சம்பழம் தேவை. அந்த எலும்புச்சம்பழத்தை அழுகல் இல்லாம நல்ல எலும்புச்சம்பழமா வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நாம கத்திரிக்காய் வந்து கூட்டு கத்திரிக்காய் வைக்கிறதுக்கு வந்து நான்காக கட் பண்ணுவோம். ஆனால் அது முழுமையாக நாலாக கட் ஆயிருக்காது. அது மாதிரி கட் பண்ணிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா குங்குமத்தை வந்து போட்டுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே கிழக்கு பக்கமாக உட்கார சொல்லிட்டு கிளாக் வைஸில் மூன்று முறையும் ஆன்டி கிளாக் வைஸில் மூன்று முறையும் சுற்றிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை லைட்டாக பிழிஞ்சிங்கன்னா அந்த குங்குமத்தோடு அப்படியே சார் பிளட்டு மாதிரி உங்களுக்கு வரும். அதை விட்டுட்டு அதை வந்து எடுத்து உங்களுடைய நெற்றிலையும் உங்களுடைய வலது காலிலையும் இடது கை விரல்லையும் கட்டை விரல்லையும் நீங்கள் வச்சுக்கணும். எல்லாருக்கும் நீங்கள் சுற்றி யார் சுற்றுறாங்களோ அவங்களே வச்சு விட்டுடுங்க. வச்சு விட்டுட்டு அப்படியே உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில வந்துருங்க. வெளியில வந்துட்டு நீங்கள் அதே மாதிரி உங்கள் வீட்டையும் மூன்று முறை கிளாக் வைஸ்லையும் மூன்று முறை ஆன்டி கிளாக் வைஸ்லையும் சுற்றிட்டு உங்கள் வீட்டின் நிலை வாசல்ல அப்படியே அந்த செவத்துல அப்படி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அந்த குங்குமம் வந்து அந்த எலுமிச்சம்பழ சாரோட வந்து இருக்கும். அப்படி வச்சுட்டு அதற்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு போய் நீங்க உங்க வீட்டு தெருவில் முச்சந்தியில ரோட்ல போட்டுட்டு வந்துருங்க. ஒரு ஓரமா போட்டுடுங்க. ஏன்னா வண்டிகள்லாம் போகும், யாருக்கும் இடைஞ்சல் இல்லாம நம்ம ஒரு ஓரமா போட்டுடலாம். போட்டுட்டு நீங்க அப்படியே திரும்பி பார்க்காம வந்துடணும். வீட்டுக்கு வரும்போது உங்க வீட்டிற்கு வெளியிலேயே ஒரு பக்கெட்ல தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. இல்லைன்னா பைப் இருந்ததுன்னா டேப்லேயே கை கால் மூஞ்சி எல்லாம் கழுவிட்டு நீங்க வீட்டுக்குள்ளார வரணும். இது வந்து உங்க குடும்பத்துல வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சு சுத்தி போடுறது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளாக இருக்கட்டும், வைத்தறிச்சல்களாக இருக்கட்டும், எதிர்மறை ஆற்றல்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே விரட்டி அடிக்கக்கூடியது. நான் இன்னொரு முறையிலையும் உங்களுக்கு சுத்தி போடுறத காட்டுறேன். இப்ப குழந்தைகளுக்கெல்லாம் நிறைய இப்போ எனி டைம் வந்து ஒரு நைட்ல ஒரு பத்து மணி பதினோரு மணி நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு எந்திரிச்சு அழுதுகிட்டே இருப்பாங்க. ஏன் அழுகுறாங்க, எதுக்கு அழுகுறாங்க அப்படிங்கிறதே தெரியாது. இதெல்லாம் பகல் முழுவதும் நம்ம குழந்தைங்க வந்து விளையாண்டுருப்பாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் தூக்கி விளையாட்டு காமிச்சிருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, இந்த குழந்தை எப்படி சிரிக்குது பாரு, எவ்வளோ அழகா இருக்குது பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது கூட கண் திருஷ்டியாக இருக்கும். அப்பொழுது வந்து நம்முடைய பாட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்து சுத்தி போடுவாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் ஆதி காலத்துல இருந்து கண் திருஷ்டி போக்குவதற்காக சுற்றி போடக்கூடிய வழிமுறைகள். இந்த கல்லுப்பை வச்சு எப்படி சுத்தி போடணும் அப்படின்னா, உங்களுடைய இடது கையில ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து நீங்க மூன்று முறை கிளாக் வைஸ்லையும் மூன்று முறை ஆன்டி கிளாக் வைஸ்லையும் உங்க குடும்ப உறுப்பினர்களை எல்லாம் நிக்க வச்சுட்டு நல்லா சுத்திட்டு மூன்று முறை அவங்கள வந்து கையில துப்ப சொல்லிட்டு அந்த உப்பை எடுத்துட்டு போய் நீங்க வந்து ஒரு பா பாத்திரத்துல வந்து தண்ணீர் பிடிச்சு வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில வந்து இதை அந்த உப்பை போட்டுடுங்க. போட்டுட்டு அதை அப்படியே விட்டுடுங்க. இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். இந்த கண் திருஷ்டிகள் வயித்தெரிச்சல்கள் எல்லாமே அந்த உப்பு கரைவதை போல் கரைந்து விடும் அந்த நீர்ல. காலையில எடுத்து அதை கால்படாத இடத்துலயோ இல்லை உங்க வீட்டு சிங்க்லேயோ கூட அதை ஊத்தி விட்டுறலாம். இந்த மாதிரி நாளைய தினத்துல வரக்கூடிய அமாவாசை அன்று மூன்று முறையில நான் உங்களுக்கு சுத்தி போட சொல்லியிருக்கேன். வீட்லயே நான் ரெண்டு முறைகளை வச்சு நான் சுத்தி போட சொல்லியிருக்கேன். தொழில் வளர்ச்சி பெறுவதற்கு இந்த தேங்காயை வச்சு சுத்தி போடுவது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த எப்படி அந்த தேங்காய் வந்து சிதறுதோ அது மாதிரி உங்க தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே சிதறி விடி சிதறிவிடும். இந்த மாதிரி உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடைவதற்கு, உங்க தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் நீங்குவதற்கு தேங்காயை வச்சு சுத்தி போடுங்க. அதே மாதிரி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கணும் அப்படின்னா நாளைய தினத்துல வந்து இந்த எலும்புச்சம்பழத்தை இந்த முறையிலையும் சுத்தி போடலாம். இல்லைன்னா கல்லுப்பை வச்சு நான் சொன்ன முறையிலையும் சுத்தி போடலாம். இதுல இந்த இரண்டுல எது உங்களுக்கு வசதியாக இருக்குதோ அந்த முறையில வந்து நாளைய தினம் சுத்தி போடுங்கள். அதே மாதிரி நாளைய தினம் அமாவாசை அன்று காலையில நீங்க வெளியில வந்து நீங்க நாளைக்கு கோலமெல்லாம் போட போடக்கூடாது இல்லைங்களா? அப்பம்போது பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை ரெண்டா கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சுட்டு வலது பக்கம் வந்து குங்குமத்தையும் இடது பக்கம் மஞ்சளையும் உங்க வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில வச்சிடுங்க. இப்படி வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் இருக்க இருக்கிறவங்களுக்கு வந்து கண் திருஷ்டிகள் வந்து ஏற்படாமல் இருக்கும். நாளைய தினம் கட்டாயம் இந்த முறைகளை நீங்க ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் அது நீங்கிவிடும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.